கண்ணு கட்டுது புருஷா, மயக்கமா வருது புருஷா. உன்னை பார்க்கணும் போல இருக்குடா, உன்னை பார்க்கணும் போல இருக்குடா. சீக்கிரமா வாடா, சீக்கிரமா வாடா. நான் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது நீ தான் இருக்கணும், நீ தான் இருக்கணும் புருஷா. எனக்கு மயக்கமா வருதுடா.
ஏய் நிவ்யா, ஏய், கடைசி வரைக்கும் சாப்பிடாமே மயக்கம் போட்டு விழுந்துட்டல. உன்னை இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாத்தினாதான் சரி வரும். உன் புருஷனுக்கு சந்தேகம் வர்றதுக்குள்ள உன்னை வேற இடத்துக்கு மாத்தினாதான் சரி வரும்.
வாங்க சார், சீக்கிரமா உள்ள போவோம். அவன் என் பொண்டாட்டி என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல சார்.
சரிங்க கண்ணு, உள்ள போலாம். இந்து நீங்க வெளியிலே நில்லுங்க. அவன் எஸ்கேப் ஆக பார்த்தானா துப்பாக்கி காட்டி மிரட்டி அவனை அரெஸ்ட் பண்ணுங்க.
ம் ஓகே சார்.
வாங்க கண்ணு, நம்ம உள்ள போலாம். சார் என்னை விட்டுருங்க. ஒரு இன்ச் நகண்டன்னு வச்சுக்கோ, சுட்டு பொசிக்கிடுவேன். ரெண்டு பேரும் நடங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடங்க.
சரிங்க சார்.
ஐயோ, என் பொண்டாட்டி எப்படி வச்சிருக்கான் பாரு. குட்டிமா, அண்ணா வந்துட்டேன்டா, முழிச்சு பாருடா. பாருங்க ப்ரோ, அவன் எப்படி கட்டி போட்டு வச்சிருக்கான்னு. கண்ணா பேசுறதுக்கு டைம் இல்லடா, தூக்குடா அவளு. ம் சரிங்க ப்ரோ. அம்மா குட்டி, நான் வந்துட்டேன்டி. உனக்கு இனிமே ஒன்றும் ஆக விட மாட்டேன். நான் வந்துட்டேன். என்ன மன்னிச்சிரு பொண்டாட்டி, இத்தனை நாள் உன்னை தனியாக தவிக்க விட்டு என்ன பாடுபடுத்தினானோ தெரியல.
என் அம்முக்குட்டி, என் அம்முக்குட்டி, அவன் உன்னை என்ன பேசுறது கேக்குதாடி?
ப்ரோ, ஏன் ப்ரோ நிவ்யா பேச மாட்டேங்கிறா? பயமா இருக்கு ப்ரோ. கண்ணா நீ பயப்படாதடா, அவ ரெண்டு நாளா சாப்பிடாம இருந்திருப்பா, அந்த மயக்கமா இருக்கும். என் தங்கச்சிக்கு ஒன்றும் ஆகாதுடா, சீக்கிரமா போயிடலாம். ப்ரோ வேகமா போங்க ப்ரோ, பக்கத்துல எந்த ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் பரவாயில்ல, வேகமா போங்க ப்ரோ. ஏதோ போறேன் கண்ணா, தூரத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் தெரியுது, அங்கதான் வண்டி வேகமா ஓடிட்டு இருக்கேன். கவலைப்படாத, வேகமா போயிடலாம். என் பொண்டாட்டி, ஏய் நீ பாருடி, பயமா இருக்குடி, கொஞ்சம் நிமிர்ந்து பாருடி. உனக்கு ஒன்றும் இல்லைல்ல பொண்டாட்டி, நீ நல்லா தானே இருக்க. நீ என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணிருக்கல நம்ம நிறைய நாள் வாழணும்னு, அப்புறம் என்ன இப்படியே படுத்திருக்க? எந்திரடி, எந்திரிச்சு நீ புருஷன் ஒரு வாட்டி கூப்பிடுறி.
ப்ளீஸ் பொண்டாட்டி, ஒரு வாட்டி புருஷனை கூப்பிடுறி. பொண்டாட்டி, நான் பேசுறது உனக்கு கேக்குதாடி? நான் உன்னை காப்பாத்திட்டேன்டி, உனக்கு ஒன்றும் இல்லை. உன் புருஷன் உன்னை காப்பாத்திட்டேன், உனக்கு ஒன்றும் இல்லடி. எந்திரிச்சு என்னை ஒரு வாட்டி புருஷனை கூப்பிடுறி. என் அம்முக்குட்டி, என் அம்முக்குட்டி. அழுகாதடா கண்ணா, அதான் நம்ம நிவே கிடைச்சிட்டால, இனிமே ஒன்றும் ஆகாது. ஹாஸ்பிட்டல் சேர்த்ததுக்கு அப்புறம் அவ க்யூர் ஆயிடுவா. அப்புறம் பழையபடிக்கு நம்ம கூட பேசுவா பாரு. என் அம்மு, என் அம்முக்குட்டி, என்னை பாருடி, என் கண்ணை திறந்து பாருடி. ரொம்ப பயந்து போயிட்டியாடி, சாரிடி. உன்னை கண்டுபிடிக்க இத்தனை நாள் ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிரு பொண்டாட்டி. நீ இந்த நிலைமையில இருக்க காரணம் நான் தான் பொண்டாட்டி. உன்கிட்ட சரியா பேசாதனால தானடி நீ இப்படி வந்து மாட்டிக்கிட்ட. I'm sorry பொண்டாட்டி, I'm sorry. ரொம்ப கஷ்டமா இருக்கு பொண்டாட்டி. ஒரு வாட்டி புருஷனை கூப்பிடுறி, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு பொண்டாட்டி. நீ இப்படியே படுத்திருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பொண்டாட்டி. அசைவே இல்லாம படுத்திருக்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பொண்டாட்டி. அந்த படுபாவி உன்னை என்ன கொடுமை பண்ணான்னு தெரியலையே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ப்ரோ. சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு போங்க ப்ரோ, இவளை இப்படி பார்க்கவே பயமா இருக்கு ப்ரோ. என் பொண்டாட்டி இந்த நிலைமையில பார்ப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னாலதான் எல்லாமே என்னாலதான். சீக்கிரமா எந்திரடி, சீக்கிரமா எந்திரிச்சு என் கூட சண்டை போடு பொண்டாட்டி, என் கூட சண்டை போடு பொண்டாட்டி. கண்ணா ரெடியா இருந்துக்கோ, ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு. அவளை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போ, நான் வண்டியை பார்க் பண்ணிட்டு வரேன். சரிங்க ப்ரோ. சீக்கிரமா குணமாகி வெளியில வாடி. உன் கூட நிறைய பேசணும் பொண்டாட்டி, நிறைய பேசணும். உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த கார்த்தியை நான் சும்மாவே விட மாட்டேன். என்னதான் போலீஸ் கூட்டிட்டு போய் தண்டனை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாலும் என் கையால அவனை அடிச்சு கொல்லணும் போல இருக்கு. உன்னை இந்த நிலைமைக்கு ஆக்கி வச்சிருக்கான். அவனுக்கு போய் நீ நல்லது நினைச்சே பொண்டாட்டி. ஒரு மாசமான பிள்ளைன்னு கூட பார்க்காம உன்னை எவ்வளவு சித்திரவதை பண்ணிருக்கான். கூட படிச்ச ஒரு ஃப்ரெண்டா கூட பார்க்க வேணாம், அவன் டாக்டர் தானே, உன்னை ஒரு பேஷண்டா பார்த்துருக்கலாம்ல. ஒரு மாசமான பிள்ளைய இப்படிதான் பாத்துக்குவாங்களா? இவெல்லாம் என்ன டாக்டர்? இவெல்லாம் எதுக்கு டாக்டருக்கு படிச்சான்? லவ் லவ்னு சொல்றான், இதுக்கு பேர் தான் லவ்வா? தான் லவ் பண்ற ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறதுக்கு பேர் தான் லவ்வா? இதுக்கு பேர் லவ்வே கிடையாது. பாவி பாவி, நாங்க அவனுக்கு என்ன பாவம் செஞ்சோம்? எதுக்கு என் பொண்டாட்டிக்கு இந்த நிலைமை?
அவ கடைசி வரைக்கும் நீ நல்லா இருக்கணும் தாண்டா நினைச்ச. ஆனா நீ அவளை இப்படி நினைச்சிருக்கியடா. அதான்டா என் பொண்டாட்டிக்கும் உனக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். என் பொண்டாட்டியோட நல்ல மனசுக்கு அவளுக்கு ஒன்றும் ஆகாது, அவளுக்கு ஒன்றும் ஆகாது. சீக்கிரமா வந்து என் கூட பேசுவா, என் கூட சண்டை போடுவா. என் செல்ல பொண்டாட்டி என் கூட சண்டை போடுவா, எனக்கு தெரியும்.
தம்பி
அம்மா பாருங்கம்மா, என் நிவ்யாவை பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறம்மா.
ஐயோ, என் பொண்ணு இந்த நிலைமையில பார்க்க விடாங்க. இவ்வளவு தூரம் வந்தோம், போகாத போகாதன்னு சொன்னேன், ஏன் இப்படி பண்றாளோ?
ஆண்டி ஆண்டி ஒன்றும் இல்லை ஆண்டி, நிவ்யா கியூர் ஆயிடுவா, ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. ரெண்டு நாளாக அவ சாப்பிடல ஆண்டி, அதனாலதான் இந்த மயக்கம். மற்றபடி ஒன்றும் இல்லை நிவ்யாவுக்கு. நம்ம நிவ்யா சீக்கிரமாவே குணமாயிருவா பாருங்க.
என் பொண்ணு என்கிட்ட வந்து அம்மானே எப்ப கூப்பிட போறா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாப்பிள்ள.
கவலைப்படாதடி, நம்ம பொண்ணுக்கு ஒன்றும் இல்லை. சாப்பிடாததுனால வந்த மயக்கம் தான், மற்றபடி நம்ம பொண்ணுக்கு ஒன்றும் ஆகாது. ஆமாங்க ஆண்டி, ஒன்றும் ஆகாது. என் பொண்டாட்டிக்கு ஒன்றும் ஆகாது. எல்லார்கிட்டயும் வந்து அவ பழையபடிக்கு பேசுவா பாருங்க.
ஐயா நீ சாப்பிட்டியாயா?
எப்படிம்மா சாப்பிட சொல்றீங்க? எப்படி சாப்பிட சொல்றீங்க? அவ சாப்பிட்டாலா இல்லையான்னு கூட தெரியல. எனக்கு எப்படிம்மா சாப்பாடு செல்லும்? அவளை பார்க்குற வரைக்கும் என் உடம்புல உயிரே இல்லை தெரியுமாம்மா. அவளை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்தது. என் பொண்டாட்டி என் கூட வந்து பழையபடி பேசுற வரைக்கும் நான் ஒண்ணுமே சாப்பிட மாட்டேன்.
என்னையா பேசுற? அவளை பார்த்துக்கணும்னா முதல்ல நீ தெம்பா இருக்கணும். வாயா, ரெண்டு வாய் சாப்பிடு.
முடியாதும்மா, என்னால கொஞ்சம் கூட சாப்பிட முடியாது. என் பொண்டாட்டி வந்துட்டோம், நானும் அவளும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஏயா உனக்கு மட்டும் இந்த நிலைமை மாத்தி மாத்தி வந்துக்கிட்டே இருக்கு.
மச்சான், டாக்டர் என்ன சொல்றாங்க? ரெண்டு நாளா அவ சாப்பிடல, அதனால வந்து மயக்கம் தான் சொல்றாங்க. டேய், அவங்க வயிற்றுல இருக்க குழந்தைக்கு எந்த பாதிப்பும் இல்லைல்ல? அதான் மச்சான் செக் பண்ணிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல மச்சான்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அவ வயிற்றுல இருக்க குழந்தை ஸ்ட்ராங்காக இருக்கும், கவலைப்படாதீங்க. இப்போ டாக்டர் வந்து அதை தான் சொல்லுவாங்க.
நானும் அதை தான் ஆண்டி எதிர்பார்க்குறேன். டாக்டர் என்ன சொல்லுவாங்களோன்னு பயமா இருக்கு ஆண்டி. கண்டிப்பா நெகட்டிவா எதுவும் சொல்ல மாட்டாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. பாவம் சிஸ்டரை பார்க்கவே பாவமா இருக்கு.
ஸ்வேதாவும் நானும் வரேன் நானும் வரேன்னு அழுதுட்டு இருக்கா. அவளை வர சொல்லட்டுமாடா பஸ்ல ஏறி? அவளால அங்க இருக்க முடியலன்னு சொல்றாடா. டேய் ஏன்டா மச்சான் இப்படி பண்ற? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா, அவ அங்கேயே இருக்கட்டும். இன்னும் ரெண்டு நாள்ல நம்மளே அங்க போயிருவோம். அதனால அவளை வர வேணாம்னு சொல்லிடு. அவ பிள்ளைய வச்சுக்கிட்டு தனியா எப்படி வருவா? அவளை அங்கேயே பத்திரமா இருக்க சொல்லு. ஃபோன் பண்ணி அழுதுட்டே இருக்காடா, நிவ்யாவை பார்க்கணும் நிவ்யாவை பார்க்கணும்னு. இருக்காதாடா, எல்லாருக்குமே அந்த கஷ்டம் இருக்கதான் செய்யும். அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? கையில குழந்தைய வச்சுட்டு அவ எப்படி தனியா வருவா? இன்னும் ரெண்டு நாள்ல நாங்க வந்துருவோம்னு சொல்லு, சரியா? நிவ்யா குணமானதுக்கு அப்புறம் அவகிட்ட போன்ல பேச சொல்லுவோம். ஓ, இதை போய் ஸ்வேதா கிட்ட சொல்லு. நிவ்யா கிடைச்சிட்டா நிவ்யாவுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லு. சரிடா மச்சான்.
மாமா, அக்காக்கு ஒண்ணும் இல்லைல்ல, அக்கா நம்ம கூட பேசிடுவாள.
ஒன்றும் இல்லடா ஹரிதா குட்டி, அக்கா நம்ம கிட்ட பேசிடுவான். இன்னும் கொஞ்ச நேரம் தான்.
சரிங்க மாமா.
இப்பதான் போலீஸ்கார் ஃபோன் பண்ணாரு, அவனை ஜெயிலில் போட போறாங்களாம். அவனெல்லாம் ஜெயிலில் போட்டா பத்தாது, என் கையாலே அடிச்சு கொல்லணும். அப்பதான் எனக்கு ஆத்திரம் தீரும். கோவப்படாத கண்ணா, போலீஸ்காரங்க இருக்கும்போது நம்மெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. ஆமா மாப்பிள்ள, தேவையில்லாம நீங்களும் கோவப்பட்டு ஜெயிலுக்கு போற நிலைமை உண்டாக்கிடாதீங்க. எல்லாத்தையும் போலீஸ் பார்த்துக்குவாங்க. நீங்களும் என் பொண்ணும் நிறைய வருஷம் வாழணும் மாப்பிள்ள. தேவையில்லாம கோவப்பட்டு பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடாதீங்க. நீங்களாவது நான் சொல்றதை கேளுங்க மாப்பிள்ள. சரிங்க மாமா, நான் எந்த பிரச்சனைக்கும் போல.